கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாவல் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் வசனம் 24 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை தேவன் நமக்கு இந்த நாளின் காலை நேரத்தில் தருகிறார். யாருக்கு நித்திய ஜீவன் உண்டு? பிரியமானவர்களே, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று அருமையாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்கிறார். மரணம் எல்லாருக்குமே தன்னுடைய மரணம் என்பது ஒரு பயம். ஆனால் இந்த பரிசுத்த வேதம் சொல்வது மரணம் என்பது ஒரு நித்திரை, மரணத்திற்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று இந்த சத்திய வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் மரித்தாலும் பிழைப்போம் என்ற ஒரு நம்பிக்கை தான் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. மக்கள் நினைக்கிறார்கள், மரித்தால் நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான், நம்முடைய மரணம் வரைக்கும் இந்த உலகத்தை சந்தோஷமாய் நாம் கழிக்க வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல.
இந்த வசனத்தை கேட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு அந்த நித்திய ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்று தேவன் இங்கே ஆணித்தரமாய் மெய்யாக மெய்யாக நமக்கு சொல்லுகின்றாரே. அப்படிப்பட்ட நித்திய ஜீவனை நாம் இழந்து விடலாமா பிரியமானவர்களே? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசிக்க வேண்டும். இயேசுடைய வசனத்தை போதனை நாம் கேட்க வேண்டும். வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவரையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். இங்கே இயேசு சொன்னார், விசுவாசம் இல்லாமல் இருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்கிறார். ஆமென். கண்மானவர்களே, ஒரு விசுவாசமற்ற வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. ஒரு விசுவாசமற்ற வாழ்க்கை ஒரு புரோஜனமற்ற வாழ்க்கை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். நல்ல ஒரு உதாரணம் ஆபிரகாம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது என்று சொல்கிறதே. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். அந்த விசுவாசத்தினாலே அவன் தன் மகன் ஈசாக்கை பலி கொடுக்க முன்வந்தான். விசுவாசத்தினாலே நம்முடைய முற்பிதாக்கள் இந்த உலகத்தை ஜெயித்தார்கள். விசுவாசத்தினாலே அந்த பரலோகத்தின் மேன்மையை இந்த உலகத்தில் அவர்கள் அடைந்தார்கள் என்று பார்க்கிறோமே பிரியமானவர்களே. யாருக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள் உங்கள் வாழ்க்கையில. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஆண்டவர் சொல்கிறார், விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத ஒரு காரியம். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், சோதனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும் இயேசுவை விசுவாசிங்கள். அவர் இந்த உலகத்திலே பிறந்தார், எனக்காக உங்களுக்காக நாம் செய்த பாவத்திற்காக மரித்தார் என்பதை விசுவாசிங்கள். அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிங்கள். அவர் இரண்டாம் முறையாக இந்த உலகத்திற்கு வந்து என்னையும் உங்களையும் அந்த பரலோகத்திற்கு அழைத்து செல்லப் போகிறார் என்பதை விசுவாசிங்கள்.
நிச்சயமாய் தேவன் நமக்கு உங்களுக்கு அந்த நித்திய ஜீவனை தருவார். இந்த மரணத்தினின்று நம்மை நீங்களாக்கி அந்த நித்திய ஜீவனுக்கு உட்படும்படியாய் செய்வார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, நான் உம்மையே விசுவாசிக்க கிருபை தாரும். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று சொன்னீரே ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் உம்மை விசுவாசிக்க கற்றுத்தாரும் சாமி. என்னால் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எல்லா தீமைக்கும் விலக்கி காத்துக் கொள்ளுங்க. அவருடைய குடும்பங்களை சந்திங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.